ஐயா சமுத்திரம் எடுக்க வந்தீங்க?
ஒரு தம்பி சமுத்தி எடுக்கத்தான் வந்தேன்.
என்ன பேர் என்ன? எத்தனை பிள்ளைகள்?
செல்லத்துரை ராசமாணிக்க 4 பிள்ளை.
ஓ சரி சரி. என்ன வேலை?
பிள்ளைகள் வேலை மூத்த மகனுக்கு ஒரு நல்ல வேலை தான் தம்பி எடுத்து கொடுத்தான். நல்ல அரசாங்க உத்தியோகம் தான். என்றாலும் உன் கல்யாணம் முடிச்ச இடத்துல அவள் சரியில்லை.
சரி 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 சரி.
அவள் ஒரே போயிட்டா, போகாத அங்க போகாத இங்க போகாத, அதான் ஒரே கவலையா கிடக்கு தம்பி. சரி அவனோட இப்ப கதைக்கிறத நிப்பாட்டிட்டேன். அடுத்தது ரெண்டாவது மகன்.
ஐயா இந்த கதையில தேவையில்லை ஐயா, விடுங்க விடுங்க விடுங்க.
அதே கேள் தம்பி, உண்டு அப்பாட்டா கேட்க மாட்டியா? முதல்ல கேள் தம்பி. கடைசியா மூணு அதுக்கு புறா மூணுமே மகள் தான். சரி ஓகே, பெட்ட பிள்ளையில பெற்றது கேட்டா கடைசி காதை பார்க்க தானே காத்து ரெண்டாவதுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அவன் ஒரே கூட்டி. தம்பி நான் குடிகாரன் இல்லைன்னு சொல்லு, நான் குடிகாரன் தான்.
சரி ஐயா விடுங்க ஐயா, ஏறுங்க ஐயா, விடுங்க.
அதே கேளப்ப நான் சோசியல் மெசேஜ் சொல்லிட்டு போனா தான் என் சனத்துக்கு விளங்கும். அவன் ஒரே கூட்டி. சரியா, நான் குடிக்கிறேன், அந்த கள்ள குடிப்பேன் பேசாம அவன் கொடுத்துருவேன். அவன் வருவான் குடிப்பான் அலப்புறவான் ரெண்டு சக்தியை எடுப்பான். அந்த சக்தியை அள்ளுறதுக்கே அவளோட காலம் சரியா போட்டு தம்பி.
சரி ஐயா விடுங்க ஐயா, விடுங்க விடுங்க.
அட கொஞ்சம் புறடா அப்ப உண்டு அப்புறம் என்ன கேட்க மாட்டியே, வெளுத்து விட்டுட்டேன், பேசாம இரு கொஞ்ச நேரம். அடுத்தது மூன்றாவது, இது ரெண்டு இருக்குதானே அவன் போல். மூன்றாவது மகனை பாத்தீங்களா? மூன்றாவது மகன் அவன் வந்து கல்யாணம் முடிச்சு வச்சது வெளில கூடாது தம்பி. ஏன்னா சின்னலையே நல்ல ஒரு பொடியை கிடைச்சாங்க, கல்யாணம் முடிச்சு கொடுத்தது 18 வயசு வித்தியாசம். அவளை படிக்கணும் ரொம்ப ஆசை, அவள் படிக்க விடாம கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன். அவளுடைய சந்தேகம் சந்தேகம், அங்க போறியா இங்க போறியா, அவளுடைய சந்தேகம் என்ன கூட அந்த வாயில. சரி ஓகே. நாலாவது பிள்ளைய கல்யாணமே முடிச்சு கொடுக்க கூடாது முடிவெடுத்து என்னோட வச்சு இப்ப வளர்த்தோன்னு. ஆனா இந்த சனம் சும்மா விடுதான், நாலு காலம் கதைக்குது. அவளுக்கு ஏதோ குறை இருக்கு போல எனக்குன்னு சொல்லுது. எல்லாம் காதால கேட்க அவளுக்காவது நான் இனி கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தா தான் சரி எந்த காலத்தை விடுவோம். சரி தம்பிக்கு எத்தனை வயசு?
ஏன் ஐயா?
இல்ல தம்பி, நீயும் பார்க்க இந்த மருமக்கள் மாதிரி தான் இருக்கிறாய், யாரோ சொத்தியம் தான். சரி விடு, அதே நான் கூட அப்பா அம்மாவோட கதைக்கிற நம்பர் இருந்தா தான்.
சார் ஏன் உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அந்த மனுஷனை பேசி கலைச்சிருக்க வேண்டியானே.
ஏ உங்களோட அம்மா அப்பா பேசி கலைச்சா விடுவீங்களோ நீங்க?
எந்த அம்மா அப்பா மாதிரி மொண்டா சார்.
ஓ என்னடா உங்களுக்கு வேறையா இருக்கலாம், எங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். அவங்களோட வயசுக்கு அவங்களுடைய அனுபவங்கள் அதெல்லாம் சும்மா கதைக்கிறாங்க. அது போல அரசாங்க நேரம் வேணானாலும் அரசாங்க உத்தியோகத்தில் பண்ணால் அப்படித்தானே நாலு விஷயங்களை நான் உள்வாங்கி ஒரு பதில கொடுக்கணும். சும்மா போக ரப்பி போட்டு புக்கு புக்கு எடுத்து கொடுக்கல தானே. அப்பா சமூகம் பண்ண அப்படித்தான்.
என்றாலும் அது வேலை என்னவோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியானே சார். சும்மா அவே சைக்காட்ரிக் பேஷண்ட் மாதிரி கிடக்கு பார்க்க அவரை.
வயசான ஓடா ஓடா அவங்க சைக்காட்டிஸ்ட் பேச நீங்கள் திருமண ஆக்கள் என்ன? அடே அப்போ சமூகம் வயசானவங்களாண்டா அப்படித்தான் நாலு விஷயம் கூட கதைப்பாங்க. அதெல்லாம் கேட்டு அனுசரித்து போகிறாங்க தானே சம்பளமும் கிம்பளமும் தாராங்க எங்களுக்கு.
சரி சரி, உங்களை மாதிரி ஒருத்தரும் இருக்கிறா சார். கரசூத்தி காணுமே இன்றைக்கு நிப்பாட்டம் இதோட கருத்தூசியா
கருத்தூசி கூட்டிட்டு என்ன பேர் வெளுவை கூடும் பேசாம இருப்போம்.
வெளுவேன் கூட குத்தி குத்தி கூடி போட்டு கரசூசி.